பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எமில் ஜெபசிங் அண்ணன் எழுதிய இயேசுவின் நாற்பது கேள்விகள் என்ற புத்தகத்திலிருந்து லெந்து கால சிந்தனைகள்.
மன்னிப்பு அருளும் மாபெரும் அரசே, உனதுள்ளம் சமுத்திரமோ. மன்னிப்பு அருளும் மாபெரும் அரசே, உனதுள்ளம் சமுத்திரமோ. தண்டிக்க மறுத்த தரணியின் அரசே, உனதுள்ளம் கருணை உற்றோ. என்னை தண்டிக்க மறுத்த தரணியின் அரசே, உனதுள்ளம் கருணை உற்றோ. இது எங்கு உண்டோ, இது எங்கு உண்டோ, எந்தன் சிந்தைக்கு மேலான விந்தையல்லோ. என்னை தண்டிக்க மறுத்த தரணியின் அரசே, உனதுள்ளம் கருணை உற்றோ.
சிந்தனை ஆறு. அறுப்புக்காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். இது இயேசு ஆத்துமாக்கள் ரட்சிப்புக்காக காத்திருக்கின்றன என்பதை அறியாமல் இருந்த தமது சீஷர்களை பார்த்து கேட்ட கேள்வி. அந்த கேள்வி கேட்ட இடம் சமாரியா தேசம். கேட்ட நேரம் சமாரியா நாட்டு பெண் பாவ பாதையில் இருந்து பரிசுத்த வாழ்விற்கு வழிநடத்தப்பட்ட நேரம். சமாரியாவிற்கு தெற்கேயுள்ள யூதேயாவில் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று பிரசங்கித்த யோவான் ஸ்நானகனை ஏரோது மன்னன் சிறையில் தள்ளி கதவை அடைத்த நேரம். ஆனால் இங்கோ சமாரியர் கூட்டம் கூட்டமாக வந்து இன்னும் இரண்டு நாள் எங்கள் நடுவில் தங்கி ஊழியம் செய்ய மாட்டீரா என்று ஆவல் கொண்டு இயேசுவை அழைத்த நேரம். ஒரு சாரார் மனம் கடினப்பட்டாலும் பிரிதொரு சாரார் மனம் மாறும் நேரம். நேர்மை, உண்மை, தூய்மை என்ற பாதைக்கு பாதம் பதிக்க பதமான உள்ளங்கள் கண் எதிரே தெரியும் நேரம்.
சீஷர்களின் கண்களோ அதனை காணவில்லை. இயேசு ஏன் அந்த பெண்ணுடன் பேசிக்கொண்டே இருக்கிறார் என்பதையே கண்டது. பொதுவாக யூதர்கள் சமாரியருடன் பேசுவது இல்லை. மேலும் ரபி என்று அழைக்கப்படுகிறவர்கள் எந்த பெண்ணிடமும் பொதுவான இடத்தில் பேசுவதும் இல்லை. மட்டுமல்லாது நண்பகல் தண்ணீர் எடுக்க வரும் எந்த பெண்ணும் நல்நடத்தை உள்ளவளாக இருக்கவும் முடியாது. பின்னர் ஏன் இயேசு அப்படிப்பட்ட ஒரு பெண்ணிடம் பேசினார் என்ற சிந்தனை எழும்பியது. ஆயினும் அதனை இயேசுவிடம் தெளிவுபடுத்திக் கொள்ள அவர்களுக்கு வலிமை இல்லை. ரபி, போஜனம் வாங்க எங்களை ஊருக்குள் அனுப்பினீர், இதோ உணவு வாங்கி வந்துவிட்டோம், சாப்பிடலாம் என்றார்கள். நீங்கள் இன்னும் அறிந்து கொள்ளாத ஓர் உணவு எனக்கு உண்டு என்றார். தாங்கள் அறியாத நேரம் யாரோ ஏற்கனவே உணவு பரிமாறிவிட்டார்களோ என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இயேசு, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை செய்து முடிப்பதே என்னுடைய போஜனம் என்று பரிசுத்த யோவான் நான்கு முப்பத்தி நாலாவது வசனத்தில் கூறினார். இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பின பிதாவின் சித்தம் ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்று முதல் மூன்று வசனங்களில் தெளிவாக முன் உரைக்கப்பட்டு உள்ளது. அதுவே அவரது தெளிவான தரிசனம். அதை மட்டுமே அவரது கண்கள் ஏறெடுத்து பார்த்து கொண்டே இருந்தன. தேவை நிறைந்த மக்கள் இருக்கும் இடமே அவர் பாதையானது. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று பசி போக்க பக்க வழி காட்டிய பிசாசினிடம் ஏற்கனவே கூறியிருந்தார். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்று மூன்றாம் வசனம் கூறுவது போல, உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும் என்பதை சீஷர்கள் இன்னும் அறியவில்லை. ஒரு ஊழியக்காரனின் முதல் போஜனம் தான் ஏன் ஊழியக்காரனாக மாறினேன் என்பதை அறிவதும் அதனை முழு மூச்சுடன் செய்து முடிப்பதுமே ஆகும். நான் ஏன் சமாரிய பெண்ணிடம் பேசிக் கொண்டிருந்தேன் என்பதை பார்த்த உங்கள் கண்கள் இதோ முழு சமாரியாவும் அந்த பேச்சின் விளைவாக இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்து இருக்கிறது என்பதை ஏறெடுத்து பார்த்து இருக்குமானால் நலமாக இருந்திருக்கும் என்றார். தேவை நேர்ந்த மக்கள் ஆத்தும போஜனத்திற்காக காத்து கொண்டு இருக்கின்றார்கள். நீங்களோ சரீர பிரகாரமான பசி போக்க ஆயத்தமாகிக் கொண்டு இருக்கின்றீர்கள். சீர்கெட்ட பெண் சீர்பெற்று உலகையே அசைத்துக் கொண்டு இருக்கிறாள். நீங்களோ அந்த அவசரமான தேவைக்கு ஆலோசகர்களாக இணைந்து நிற்காமல் அவசியமில்லாத காரியங்களை அசைபோட்டுக் கொண்டு இருக்கின்றீர்கள். இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள் என்பதை அறியாமல் இன்னும் நான்கு மாதம் இடைவெளி உண்டு, ஆத்தும ஆதாயம் அத்தனை அவசரமில்லை, வயிற்றிற்கு உணவே இன்றைய தேவை என கூறுகின்றீர்கள்.
அடுத்தாற்போல் தேவை மிக்க ஒரு பெண் நின்று கொண்டிருக்கையில் அடுத்த ஊர் வரை சென்று சாப்பாடு வாங்க சென்றீர்கள். அறுவடை விண்ணெட்டும் தூரத்தில் அல்ல, கையெட்டும் தொலைவில் உள்ளது. இரண்டாயிரம் ஆண்டு வரை தாமதிக்க வேண்டாம், இன்றே தயாராய் உள்ளது. எப்படி சந்திப்போம், எப்படி சமாளிப்போம் என பொருளாதாரத்தை பற்றி சர்ச்சை செய்து செயலாற்றலை தள்ளி வைக்க வேண்டாம். காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள், ஆகாயத்து பறவைகளை அண்ணாந்து பாருங்கள். விசுவாசத்தை பணயம் வைத்து விளைச்சலை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். தேவையின் திரள் அறிய உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். தேவை நான்கு மாதம் தள்ளி அல்ல, இன்றே ஆயத்தம். நான்கு கண்டம் தள்ளி அல்ல, இங்கேயே ஆயத்தம். அதனை ஏறெடுத்து பார்க்கும் கண்கள் தரிசனம் பெற்ற கண்கள், செயலாற்றும் கால்கள் பெற்ற தரிசனத்திற்கு வடிவம் கொடுக்கும் கால்கள்.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிறோம். இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று சொன்ன அன்பின் இயேசுவே, பாவிகளை ரட்சிக்கவும் மனிதர்களை மீட்கும்படியாக மனுஷகுமாரனாக இந்த உலகத்திற்கு வந்த இரட்சகரை உம்மை துதிக்கிறோம். ஒரு மனிதன் கூட கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தாகத்துக்கு தா என்று கேட்டு ஜீவ தண்ணீருள்ள ஜீவ வார்த்தைகளினாலே சமாரியா ஸ்திரியின் கண்களை திறந்து மெய்யாகவே நீர் தீர்க்கதரிசி கிறிஸ்து எனப்படுகிற மேசியா என்று கண்டு ஆண்டவரே அறிக்கை செய்தது போல கர்த்தாவே, உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைகள் உம்முடைய நாமம் உலகெங்கிலும் அறிவிக்கப்படவும் உம்முடைய மேலான இயேசுவின் நாமம் உயர்த்தப்படவும் வானோர் பூதலத்தோர் யாவரும் உம்மை அறிந்து கொள்ளவும் இந்த காலை நேரத்திலே உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீ ஓசியா பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தின்படியாக நீங்கள் நீதிக்கென்று விதை விதைத்து தயவு கொத்ததாய் அறுத்து தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணு மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது என்று சொன்னது போல இன்றைக்கு அவரை தேட காலமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் கொடுத்த இந்த பகற்காலங்களுக்காக நன்றி ராஜா. இந்த பகற்காலங்களிலே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை ஆண்டவரே இந்த சுவிசேஷ பணி செய்கின்ற ஒவ்வொரு மிஷினர்களையும் தள ஊழியர்களையும் கர்த்தருடைய விசுவாசிகளையும் ஆண்டவரே ஒவ்வொரு பணித்தலங்களிலும் ஆண்டவரே அறிவிக்கப்படுகிற கிராமங்களிலும் உம்முடைய அன்பு ஊற்றப்பட அந்த காலை நேரத்தில் இணைந்து ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தர் கிருபையாக இறங்குவீராக, தேசத்தில் உம்முடைய நன்மைகளை ஊற்றுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
உங்கள் ஜெப உதவிக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று மூன்று.
பவுல் போன்ற தூயவர் செய்த வேலை இந்த பாவியின் பொறுப்பினில் தந்ததேனோ? பவுல் போன்ற தூயவர் செய்த வேலை இந்த பாவியின் பொறுப்பினில் தந்ததேனோ? உந்தன் பரலோக தூதரும் விரும்பும் வேலை இந்த தரணியில் எம்மிடம் வைத்ததேனோ? இது எங்கும் உண்டோ? இது எங்கும் உண்டோ? எந்தன் சிந்தைக்கு மேலான விந்தையல்லோ என்னை தண்டிக்க மறுத்த தரணியின் அரசே, உனதுள்ளம் கருணை ஊற்றோ, உனதுள்ளம் கருணை ஊற்றோ.